கூட பாடுறதே ஒரு தனி ஃபீல் தான்.
ம்.
இருந்தாலும் ஜாலியாக பாடுவார். எந்த பாட்டை எடுத்தாலுமே ஜாலியாக பாடுவார் அண்ணன்.
ம்.
இதுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு நெட்ஒர்க்னா சோஷியல் மீடியா நெட்ஒர்க் தான்.
கண்டிப்பா.
நான் வந்து மெயின் ஃபோக்கஸ் ஆன்மீகம் தான், பக்தி தான்.
ம். ம்.
நான் சும்மா பாடி இன்ஸ்டாவில் போட்டுட்டு இருப்பேன்.
ஆ.
ப்ரோ நீங்கள் சூப்பர் சிங்கர் அட்டன் பண்ணலாம், அட்டன் பண்ணலாம்.
ம்.
எனக்கு அப்போலாம் என்னன்னா, நம்மளோட நல்லா ஒருத்தர் பாடிட்டாருன்னா அப்போ அவங்க செலக்ட் ஆகிடுவாங்க, நம்ம ஆக மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த பயத்தோட வந்துருவேன்.
ஆமா.
நல்ல ஒரு தூக்கத்தை 2 மணி விடிகாத்த 2 மணி தூக்கத்தை இருந்தாலும் வேல்முருகன் வந்துட்டாருன்னா ஏன் பாட வேண்டியது தான்.
ம்.
அந்த மாதிரி ஒரு எனர்ஜி அவர்கிட்ட கிடைக்கும். ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு ஜேர்னலில் ஃபீல் கொடுக்குறாங்க. ஸோ அந்த அந்த சமயத்தில் ஒருத்தர் 10 பேரை கிடையாது, லட்சக்கணக்கான பேர் கேட்பாங்க அந்த வார்த்தையை.
ம். ம். ம்.
அது ஒருத்தர் யார் பாட்டு கேட்டாலும் சில பேர் ஹெட்ஃபோன் போட்டால் தான் நான் கேட்பேன் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காங்க.
ஓகே. ம். ஆமா, ஆமா.
காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா.
சாய் அபயங்கர் மியூசிக் டைரக்டர் அப்படி பார்க்குறீங்களா?
ப்ரோ இது கரெக்டான விஷயம்.
ம்.
ரெண்டுமே வந்து கண்டிப்பாக இருக்கணும்.
ம்.
ஃபேமையும் தாண்டி ஒர்க் தான்.
ஓகே.
யாராக இருந்தாலுமே.
நீங்க இப்ப பஜனல்லாம் கோயில்ல பண்ண போவேன் அப்படிம்பீங்கல்ல. அப்ப நெறைய பேர் என்கரேஜ் பண்ணியிருக்காங்களா? நீ இந்த மாரி சூப்பர் சிங்கர் போ, இந்த மாரி சிங்கிங் காம்படிஷன் போ அப்படின்னு சொல்லிட்டு.
நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
ஆ.
நான் சும்மா பாடி இன்ஸ்டாவில் போட்டுட்டு இருப்பேன்.
ஆ.
ப்ரோ நீங்கள் சூப்பர் சிங்கர் அட்டன் பண்ணலாம், அட்டன் பண்ணலாம்.
ம்.
எனக்கு வாய்ப்புகள் வந்து நிறைய டைம் வந்து போவேன், அட்டன் பண்ணுவேன்.
ம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் காலேஜ் படிக்கும்போது சூப்பர் சிங்கர் ஆடிஷன் அட்டன் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
2 அப்புறம் ஜீ தமிழ் சரிகமபா ஆடிஷன் அட்டன் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஓகே, அப்போல்லாம் சும்மா அப்போ இவ்வளோதான், நிறைய பேர் நம்மளோட பாடுறாங்க.
ம்.
எனக்கு அப்போல்லாம் என்னென்னா, நம்மளோட நல்லா ஒருத்தர் பாடிட்டாருன்னா அப்போ அவங்க செலக்ட் ஆகிடுவாங்க, நம்ம ஆக மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த பயத்தோடய வந்துடுவேன்.
ஆமா. ஆமா.
ஆமாம், அதுக்கு மேலே ஆடிஷன் போக மாட்டேன்.
ஆ.
ஃபோன் பண்ணுவாங்க, யாரும் நம்ம தெரியாம எடுக்க மாட்டேன்.
ம்.
நம்மளும் பாடுறாங்க, எதுக்கு நம்ம எங்கடா அங்கே போய் பாட போகிறோம், அசிங்கப்பட்டு தான் வர போகிறோம் அப்படின்னு நானே ஒரு மைண்ட் செட் கிரியேட் பண்ணிப்பேன்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் தான் நான் இந்த மாதிரி நிறைய பாடல் விட்டு விட்டு ஓகே சான்ஸ் கிடைக்கிற வரைக்கும் பாடுவோம் கூப்பிட்டுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன்.
ஓகே. ஓகே.
கரெக்டாக அந்த ஸ்டேஜ் அமைஞ்சிருச்சு எனக்கு.
ஓகே.
விஜய் டிவியும் நல்லா அமைச்சு கொடுத்துட்டாங்க இந்த ஸ்டேஜ் வந்து. <laughs>
ஓகே. இதுக்கு முன்னாடி நெறைய ஆடிஷன் அட்டெண்ட் பண்ணியிருக்கீங்களா நீங்க?
பண்ணியிருக்கேன் ப்ரோ. காலேஜ் டைம் அப்போ பண்ணியிருக்கேன்.
ஓகே. ஓ! காலேஜ் டைம்ல இருந்தே அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு தான் அப்பயிலேருந்து.
ஆமாம், காலேஜில் பேண்டு வந்து நான் ஜாயின் பண்ணியிருந்தேன்.
ம்.
பெரிய டீம் இருந்தாங்க. ஸோ காலேஜ் ஃபெஸ்டிவல்ஸாக இருந்தாலும் சரி எப்பயுமே பேண்டு இருப்பாங்க.
ம். ம்.
அப்போ பேண்ட் கூட பாடிக்கிட்டு அப்படி தான் கிடப்பேன்.
ஓகே. இப்ப மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா, இப்ப சிங்கர்ஸ்னா அவங்க சிங்கர்ஸாவே இருக்கிறதில்ல. கண்டிப்பா ஒரு ஆக்டிங் சான்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும். ஆக்டிங்க்கு வந்துருவாங்க. சரி, உங்களுக்கு அந்த மாரி ஆக்டிங்க்கு சான்சஸ் இருக்கு.
<laughs> ஆக்டிங் வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை ப்ரோ.
ம்.
Because ஆனால் ஆக்டிங் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு ஃபீல்டு ஆக்டிங் தான்.
ஓகே.
அவங்ககிட்டேருந்து ஒரு ஷார்ட்ஸை வாங்குறதுக்குள்ளே ரொம்ப ஒரு கொடுத்தாங்கன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு அந்த டீமுக்கே பெரிய இதுன்னு வந்து ஒரு எவ்வளோ மூவி பார்த்துருப்பீங்க.
ம். ம். ஆ, ஆ. ம். கண்டிப்பா.
ஆனால் நம்ம வெளியே சாதாரணமாக பார்த்துடுறோம். ஆனால் அந்த ஆக்டிங் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது.
ம். கண்டிப்பா.
இருந்தாலும் இந்த ஆக்டிங் வந்து இன்ட்ரெஸ்டோடு பண்ணுற பீப்புள்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கும் பிடிக்கும். இருந்தாலும் அந்த ஆக்டிங் வந்து நம்ம இந்த வரைக்கும் நான் கஷ்டம் தான், அது ஒரு கடல் தான்.
ம். ம். ம்.
அது ஏன் எடுக்கணும், வேணாம், நம்ம மியூசிக்லேயே இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகணும்.
ம். ஓகே. நம்ம கான்ஃபிடென்ட் இருக்கிற ஜாப்லயே நம்ம இருந்துப்போம்.
ஸ்டார்ட் ஆச்சு. ஆமாம், அவ்வளோதான்.
ஏன் தேவையில்லாம இது இல்ல மோஸ்ட்லி இப்படிதான் சொல்றாங்க எல்லாருமே.
ஆமாம்,
ஆனா பாத்தீங்கன்னா சிங்கர்ஸுமே ஒரு சைடு ஆக்டிங் கிடைச்சிச்சுன்னா, சான்ஸ் கிடைச்சுன்னா சரி ஓகே போய் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி.
பண்ணலாம். ஆனா நம்மளுக்கு அந்த ஆக்டிங் ஒரு ஆன்மீகம் பாட்டு கொடுத்தீங்கன்னா அதுல ஆக்டிங் பண்றது அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, இப்ப ஆக்டிங்லேயே உங்களுக்கு ஆன்மீகம் ஏதாச்சும் சாங் பாடுற மாதிரி ஒரு போர்ஷன் பண்ண சொன்னா பண்ணுவீங்களா?
<laughs>
அந்த மாதிரி?
கண்டிப்பா பண்ணுவேன்.
ஓகே, அந்த மாதிரினா ஓகே, நம்ம ஜேர்னல்லே கிடைக்குதுங்கும் போது கண்டிப்பா பண்ணுவீங்க.
கண்டிப்பா பண்ணுவேன். <laughs>
இப்ப வேல்முருகன் அண்ணா இருக்காங்கல்ல, அவங்க கூட இப்ப அவங்க பக்தி பாடலுக்கு இப்ப சொல்ற மாதிரி நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, அவங்களோட பேர் பண்ணி பாடும்போது உங்களுக்கு அவ்வளவு டஃப்பா இருந்துச்சா, இல்ல அவங்க ஏதாச்சும் சொன்னாங்களா உங்களுக்கு?
அவர் கூட பாடுறதே ஒரு தனி ஃபீல் தான்.
ம்.
இருந்தாலும் ஜாலியாக பாடுவார். எந்த பாட்டை எடுத்தாலுமே ஜாலியாக பாடுவார் அண்ணன்.
ம்.
இந்த பாட்டால இல்லை என்னடா பாடலாம்டா, சேர்ந்து பாடணும்டா, சேர்ந்து பாடணும்டான்ட்டு வைப் பண்ணுவோம்டா வாடான்ட்டு அப்படிதான் கூப்பிட்டு போவார்.
ம். ஆ. ஒரு எனர்ஜெட்டிக் பர்சன்.
எந்த ஒரு எனர்ஜெட்டிக் பர்சன் அவர்.
ஆ.
எந்த சாங்காக இருந்தாலும் சரி அடிச்சிடும் வாடா பாடிடும்டா பாடிடும்டா, ஓ இதுவா இதுவா இது மாதிரி வேண்டாம் அப்படிலாம் சொல்லவே மாட்டார்.
ம். ம். ம்.
எட்ரா அடிப்பண்டா வாடா ஸ்டேஜில் கலக்குவோண்டா வாடா.
ஓகே, உங்களுக்கும் ஒரு எனர்ஜியை கொடுத்து கூப்பிட்டு போயிடுவாரு அப்பா அப்படி.
நல்ல எனர்ஜி. அவர் கூட பாடும்போது நம்ம ஒரு நல்ல ஒரு தூக்கத்தை 2 மணி விடிகாத்த 2 மணி தூக்கத்தை இருந்தாலும் வேல்முருகன் வந்துட்டாருன்னா ஏஞ்சின்னு பாட வேண்டியது.
ம்.
அந்த மாதிரி ஒரு எனர்ஜி அவர்கிட்ட கிடைக்கும். <laughs>
Okay, super nice. இப்போ நீங்க பண்றதை பார்த்துட்டு எதுவும் டைரக்டர்ஸ் எதுவும் அப்ரோச் பண்ணாங்களா, இல்ல அப்ரிஷியேட் பண்ணாங்களா யாராச்சும்?
கண்டிப்பாக ப்ரோ, நிறையா வைப் டீம்ஸ் வந்து அப்ரோச் பண்ணாங்க.
Okay, okay, ஓகே,
Mahalingam அண்ணன், அப்புறம் செந்தில் ராஜேஸ்வரி அவங்க டீம் 2 பேருமே ரொம்ப அவங்களாம் வந்து பாராட்டுறது.
okay. ம்.
அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எனக்கு அதிகமாக அப்ரோச் பண்ணுறது வேல்முருகன் அண்ணன் தான்.
ஆ, ஓகே.
வா இந்த இடத்துல கூப்பிட்றேன் வந்து பாடு வா அப்படின்றது வந்து அவர் தான்.
ம். ம்.
ரொம்ப நன்றி அவருக்கும் நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
லைக் நிறையா ஷோஸோட டேரக்டரும் சரி எடுத்து பண்ணு அப்ரோச் பண்ணிட்டே இருப்பாங்க.
ஆ. ம்.
அனு மேம் அதே மாதிரி தான்.
ம்.
அங்கே செட்டில் சொல்லாத ஆளே கிடையாது, எல்லாருமே சொல்லுவாங்க.
ம். ஓ! ஓகே.
கண்டஸ்டன்ஸும் சரி என் கூட அது பண்ணலாம் இது பண்ணலாம் வாங்க இது பண்ணலாம் இது பண்ணலாம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே கிடப்போம்.
ம். இப்ப இப்ப பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் the சிங்கர்ஸ்னே வச்சுக்கோங்களேன். இப்ப எல்லாருமே வின் பண்றாங்க, எல்லாம் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். வந்தா அவங்களால ஒரு கன்சிஸ்டன்ட்டா ப்ளே பண்ண முடியல. வந்த ஒரு கொஞ்ச நாள் மட்டும் தான் அவங்க ஒரு பீக்ல இருக்க சமயத்துல மட்டும் தான் ஒரு பாட்டு நெறையா ஹிட்டா குடுக்க முடியுது. பாட்டு நெறையா குடுக்க முடியுது. அதுக்கப்புறம் அவங்க அப்படியே ஃபேட் அவுட் ஆகுற மாரியே ஒரு வருது. அத பத்தி என்ன நெனைக்கிறீங்க?
எப்பயுமே சொல்லுவாங்க ஒரு விஷயம், கடவுள் வந்து வாய்ப்பை வந்து கொடுத்தாருன்னா நம்ம தான் யூஸ் பண்ணிக்கணும், வாய்ப்பை விடக்கூடாதுன்றத.
ம். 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 ம்.
அந்த வாய்ப்பு கிடைச்சும் நம்ம அதுக்கப்புறம் மேற்கொண்டு இந்த அடுத்த ஸ்டெப் தான் ஏற பார்க்கணும்.
ம். ம்.
இந்த வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்ட்டு சொல்லிட்டு அதிலே இருக்கக்கூடாது.
ம். ம்.
அடுத்த ஸ்டெப் ஏறினா தான் தெரியும். அடுத்த தெரியாத பீப்புள்ஸ்க்கு வந்து தெரியும், ஓ இவங்க எந்த இதுலேருந்து வந்திருக்காங்க, இதில் வந்திருக்காங்க.
ம். ஓகே.
நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அந்த ஹார்ட் ஒர்க் போய் ரீச் ஆகிட்டாலும் சரி இன்னும் ஹார்ட் ஒர்க் கொடுத்துட்டே இருக்கணும்.
ம். ஓகே.
ஏன்னா அந்த ஃபீல்டு எப்படி,
ஆமா, கண்டிப்பா.
ஒரு பாட்டு இவர் தான் பாடுவாருன்னு கிடையாது, என் பாட்டே இன்னொருத்தர் நல்லா பாடலாம்.
ம். ம். ஆமா.
ஸோ அங்கே போயிட்டு பீப்புள்ஸோட மைண்ட் செட் அங்கே போயிடும். ஸோ அது விடக்கூடாது.
ஓகே.
நம்ம என்ன ஒரு விஷயம் அங்கேருந்து நம்ம ஸ்டேஜில் வந்ததாக கூட அகைன் நம்ம அந்த அவுட்டை கொடுத்துட்டே இருக்கணும், பீப்புள்ஸ்க்கு ரிமைனிங் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஓகே. ஓகே. நீங்க அந்த மாரி அந்த பிளான்ல தான் இருக்கீங்க. கிடைச்சிச்சுன்னா நான் அடிச்சு போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாரி ஒரு ஐடியால இருக்கீங்களா?
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அவங்க முன்னாடில இப்ப பாட்டு பண்றாங்க, அவங்க எப்படிதான் பண்ணாலுமே, இப்போ முன்னாடி அவங்க கன்சிஸ்டன்ட்டா பண்ணி பீக்ல இருந்து பண்ணிட்டு வந்தாலுமே, இப்ப வர வர அவங்களால ஒரு ஒரு சிங்கராலே பாத்தீங்க நினைச்சீங்கன்னா ஒரு 5 பாட்டுக்கு மேல வருஷத்துக்கு கொடுக்க முடியல. மோஸ்ட் ஆஃப் சிங்கர் வச்சுங்கன்னா முன்னாடி இப்போ எஸ்பிபி அவங்கலாம் இருந்த சமயத்துலலாம் எப்படியும் அவ்வளோ பாட்டு இருக்கு. அவ்வளோ பாட்டு அவங்க லிஸ்ட் எடுத்து பார்த்தா நிறைய இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கர்ஸும் அதிகமாயிட்டாங்க, அவங்களோட ஒர்க்ஸும் கொஞ்சம் கம்மியான மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய சான்சஸ் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு டைம்ல பீக்கில் இருக்கும்போது அவங்க பண்றாங்க, அப்புறம் அப்படியே ஃபேட் அவுட் ஆயிடுறாங்க. ஸோ நியூவாக கம் ஆகிறதுக்கு ஒரு நிறைய சான்ஸ் கிடைக்க மாட்டேங்குதுன்னு எனக்கு தோணுது. உங்களை ஆஸ் எ சிங்கரா நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
மெயின் திங் தான் இது.
ம்.
எல்லாருக்கும் கிடைக்க வேண்டிய ஒரு இதுதான்.
ம்.
என்னன்னா, இப்போ சிங்கர்ஸ் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய சிங்கர்ஸ் வந்து வந்துட்டாங்க, ஃபீல்டுக்கு வந்துட்டாங்க.
ம். ம். ம்.
தனியாக வந்து இப்போ ஃபீல்டில் தெரியாதவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தனியாக ஒரு அவங்களுக்கும் ஒரு ஆர்கெஸ்டர் லைக் பேண்ட் டீம் வந்து ரெடி பண்ணி அப்படி தெரிஞ்சுக்கலான்ற மாதிரி அவங்களும் ஒரு பக்கம் ஒரு டீம் போயிட்டு இருக்காங்க.
ஓகே. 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 ம்.
ஸ்டூடியோஸ், நிறைய ஸ்டூடியோஸ் வந்து மேக் பண்ணி அதில் இண்டிபெண்ட்டாக மியூசிக் பண்ணி பண்ணி தெரியணும்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
Because ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஒரு நெட்ஒர்க்னா சோஷியல் மீடியா நெட்ஒர்க் தான்.
கண்டிப்பா.
ஸோ அதில் பண்ணால் இந்த டேரக்டர்ஸ் பார்ப்பாங்களா, இந்த டேரக்டர்ஸ் பார்ப்பாங்களா, இந்த ப்ரொடியூசர் பார்ப்பாரா, நம்ம பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்னி வரைக்குமே வெயிட் பண்ணி தான் இருக்காங்க.
ம். ம். ம்.
இன்னி வரைக்கும் யாராலுமே அதை வந்து டிசைட் பண்ண முடியல, எது நம்ம ரீச் பண்ணால் கிடைக்கும், நம்ம உள்ளே போகலாம், எது பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாரோட மைண்ட் செட்டுமே வந்து.
ம். ம்.
ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து ஒர்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோட ஒர்க்ஸுமே நல்லா இருக்கு.
ம். ம்.
இவரது நல்லா இல்லை, இவரது நல்லா கிடையாது.
ம்.
பீப்புளோட மைண்ட் செட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ ஹெட்ஃபோன் யூசர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே.
ஒருத்தர் யார் பாட்டு கேட்டாலும் சில பேர் ஹெட்ஃபோன் போட்டால் தான் நான் கேட்பேன் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காங்க.
ம். ஆமா, ஆமா.
ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு ஜேர்னலில் ஃபீல் கொடுக்குறாங்க.
ஓகே.
ஸோ அந்த அந்த சமயத்தில் அந்த ஃபீலுக்கு வந்து மக்களுக்கு அந்த டைமில் வந்து என்ன தோன்றதோ அதுதான், இந்த இவர் தான் வரணும் அப்படின்னு ஒரு மக்கள் ஒரு 10-20 பேர் மைண்ட் செட் வச்சிருப்பாங்க.
ம். ம். ஓகே.
அது திடீர்னு அந்த அந்த சமயத்தில் அந்த டேரக்டர்ஸ்க்கு வந்து என்ன தோணும், ஓ இந்த பாட்டு நல்லா இருக்கு அந்த டைமில்.
ம்.
எல்லாமே ஒரு ஒரு டைம் தான். அந்த டைம்குள்ளே நம்ம சாக்ரிஃபை பண்ணிக்கணும்.
ம்.
அந்த டைம் தாண்டிடுச்சு அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாது.
ஓகே. ம். இப்ப முன்னாடி இந்த சிங்கர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனியா அது ஒரு ஃபேன் பேஸே கிரியேட் ஆயிருக்கும். நான் இவங்க ஃபேனுப்பா, இவங்க பாட்டுனாலே கேட்பேன் அப்படின்னு.
ஆமாம்.
இப்ப அந்த மாதிரி ஃபேனுக்குள்ள குறுக்கிட அளவிட முடியல. ஏன்னா நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாள் பாட்டு பண்றாங்க, ஒரு நாள் பண்றது இல்ல. வருஷத்துக்கு இந்த மாதிரி 5 பாட்டுக்குள்ள தான் கொடுக்குறாங்க. ஒரு ஃபேன் பேஸாவே கிரியேட் பண்ண முடியல இப்ப வர ஜென்ரேஷன்ல சொல்றேன். இதுல எப்படி கன்சிஸ்டன்டா ஒரு ஃபேன் பேஸ் உருவாக்குறது, நம்ம பாட்டுக்கு இவங்களை அடிக்ஷனா ஆக்குறதும் ஒரு ஃபேனா உருவாக்குறதும் எப்படி நீங்க பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து மெயின் ஃபோக்கஸ் ஆன்மீகம் தான், பக்தி தான்.
ம். ம்.
மெயினாக பக்தி நான் ஸ்டார்ட் பண்ணது ஐயப்பன் தான்.
ம்.
ஸோ அதை நான் கண்டிப்பாக இன்றைக்கி நான் விட மாட்டேன்.
ம்.
அதிலே நான் ஜேர்னி பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்.
ம்.
அந்த ஐயப்பன் சாங் எந்த சாங்காக இருந்தாலும் ஒரு வரி அந்த சாமியே சரணமையப்பான்னு சொல்லி போட்டாலுமே அதை கேட்குறவங்க ஒருத்தர் 10 பேரை கிடையாது, லட்சக்கணக்கான பேர் கேட்பாங்க அந்த வார்த்தையை.
ம். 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 ம்.
அதே ஒரு பெரிய சந்தோஷம் தான்.
எஸ், எஸ். எஸ்.
இருந்தாலும் சரி, ஒரு ஒரு ஒர்க் எடுத்தாலுமே அடுத்த அடுத்த ஸ்டெப்ஸ்க்கு நம்ம ஒர்க்கு கொடுத்துட்டே இருக்கணும்.
ம். ம்.
பீப்புளுக்கு வந்து நம்மளை வந்து மறக்கக்கூடாது அவங்க.
ஓகே.
காலைல எப்பயுமே நம்ம ஒரு காஃபி டீ குடிக்கிற மாதிரி ப்ரோ வந்து எப்பயுமே நீ சொல்ற மாதிரி சாமியா சரணம் ஐயப்பான்னு சொல்றீங்க ரெகுலரா, அது மைண்ட்ல பீப்புளுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகணும்.
ஆ. ஆ. ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. எஸ். ஆ.
ப்ரோ இன்ஸ்டா தள்ளும் போதே ஒரு சோசியல் மீடியா பார்க்கும்போது ப்ரோ சொல்லலையே இன்னைக்கு சொல்லியே சொல்லி அந்த மாதிரி ஒரு ஒரு திங்ஸ் அங்கே கொண்டு வந்தோம் அப்படின்னா பீப்புளுக்கு நம்ம மறக்க மாட்டோம் எப்பயுமே.
ம். ம். ஆ. ஆ. கண்டிப்பா. எனக்கு நீங்க கொண்டு வந்தீங்க. ஒரு சாமி சரணம், சாமி சரணம்னு சொல்லிட்டு ஒரு தடவ மட்டும் thank you ma'am, thank you சார்ன்னு சொன்னீங்க.
<laughs> ஆமா.
என்ன அவர் இந்த தடவ அத சொல்லாம இருக்காரு அப்படின்னு.
ஆமா.
அது ஒரு நல்ல விஷயம் தான் சொல்ற மாரி.
ஆமா.
ஏன்னா, அவங்கள நம்ம புடிச்சிட்டாலே போதும். நம்மள இவங்க பாடுனா நல்லா இருக்குமே, ஏன் அவங்க பாடாம இருக்காங்க? ஸோ அப்படி பண்ணாலே நல்லா தான் இருக்கும். இன்னொன்னு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சென்சேஷனால ஒரு ட்ரெண்டிங்கான நியூஸ்ன்னு வச்சுங்களேன். சாய் அபயங்கர் மியூசிக் டைரக்டர்.
ம்.
அவர் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு படமே இன்னும் பண்ணல. ஒரு படமே இன்னும் ரிலீஸ் ஆகல. அதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட வரிசையா எல்லாமே பெரிய பெரிய படங்கள் கமிட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா போஸ்டர்ஸ் வருது. ஆனா இப்ப அவங்க ஆல்பம் பண்ண சாங்கு, இண்டிபெண்டன்ட் சாங்குமே 3மே ஹிட்னு வச்சுங்களேன். இருந்தாலும் ஒரு ஆல்பம் ஒரு படமா ஒண்ணு கூட வெளில வராம இப்படி வரிசையா எல்லா பெரிய படத்துலயும் அப்படியே கமிட் ஒரு சின்ன சின்ன படியாட்டா போகும்போது கூட இப்ப எடுத்தோடனே பெரிய பெரிய படங்கள், சூர்யா படங்களா இருக்கட்டும், வேற என்ன கார்த்தி படமா இருக்கட்டும், இந்த மாதிரி பெரிய பெரிய படங்கள், பென்ஸ் லோகேஷ் கனகராஜ் அவரோட டைரக்ஷன்ல அந்த இதா இருக்கட்டும், இந்த மாதிரி பெரிய பெரிய இடத்துல கமிட்டட் ஆயிட்டு, இது வந்து அவர் ஹார்ட் ஒர்க்குன்னு பாக்குறீங்களா, இல்ல வந்து அவருக்கு இருக்க ஃபேம் ரெக்கமெண்டேஷன்ஸ் அப்படி பாக்குறீங்களா?
ப்ரோ, இது கரெக்டான விஷயம்.
ம்.
ரெண்டுமே வந்து கண்டிப்பா இருக்கணும்.
ம்.
ஹார்ட் ஒர்க் ஃபர்ஸ்ட். இந்த நீங்க சொன்ன மாதிரி இந்த டைம் வந்து அவருக்கு பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்த ஹார்ட் ஒர்க் தான் வந்து எல்லாரோட பீப்புள்ஸ்க்கு ரீச் ஆனது ஃபர்ஸ்ட் ஒன்று.
ம். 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 ம்.
செகண்ட் வந்து ஃபேம்.
ம்.
ஃபேம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இங்கே இருக்க சரௌண்டிங்கில் நம்ம புதுசாக வந்தாங்கன்னா அப்படி இப்படின்னு பண்ணுவாங்க.
ஓகே.
இப்போ ஃபேம் வந்து இவர் வந்தாருன்னா இதுதான் நடக்கணும் ப்ராசஸ் அப்படின்னு சில பேர் ஆடியன்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க.
ம். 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 ம்.
மெயினாக ஃபேமையும் தாண்டி ஒர்க் தான். யாராக இருந்தாலுமே இவன் ஒர்க்கு தான் அங்கே பேசணும்னா ஃபீல்டில் வந்து ஒர்க்கு தான் ஃபஸ்ட்டு.
ஓகே. ம். ஆமா.
ஒர்க்கை காமிச்சா தான் அடுத்தது ஃபேம் முதற்கொண்டு வரைக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஸோ அவரோட ஒர்க்கை அங்கே காமிச்சதுனால தான் அவர் இவ்வளோ தூரம் வந்திருக்காரு மேலே.
ஆமா.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒர்க் தான் ஃபஸ்ட்டு.
சொல்ற மாரி. ம். ஆ.
எது கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்களோ ஒர்க்கில் கான்ஃபிடென்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்களும் வந்து கோல்ஸ் வந்து அதிகமாக ரீச் பண்ணலாம்.
ம். ஓகே. ஆமா. அந்த பாட்டுமே இப்ப ஒண்ணு சுமாரா இருந்தது அப்படின்னு இருந்துச்சுன்னா, அவங்களே மக்களே அவங்கள இது பண்ணியிருப்பாங்க. ஸோ பாட்டு நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னா ஒரு 2 பாட்டு போட்டதுக்கு அப்புறம் இவர் போட்டாலே நல்லா இருக்கும் தான் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மைண்ட் செட் உருவாக்கிட்டாரு அவரு.
ஆமாம் ஆமாம், <laughs>
சரி, அந்த மாதிரி நீங்களும் ஒரு மைண்ட் செட் உருவாக்கி ஒரு மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு நாங்க நினைக்கிறோம்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு பாட்டு நீங்க போட்டதுல பாடி காமிங்க.
<clears throat> கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது ஐயப்பன் பாட்டு தான். ஐயப்பன் பாட்டே நான் ஆரம்பிச்சிடுறேன்.
ஓகே. ஷூர்.
<clears throat> காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா, உன்னை காண நாங்கள் ஓடி வந்தோம் ஐயப்பா, மாய வீடுதனை மறந்து வந்தோம் ஐயப்பா, சபரி வீடுதனை தேடி வந்தோம் ஐயப்பா, நெய் அபிஷேகம் பாலபிஷேகம் தேனபிஷேகம் சுவாமிக்கே, சந்தனம் பன்னீர் அபிஷேகம் எங்கள் ஐயப்ப சாமிக்கே, காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா, உன்னை காண நாங்கள் ஓடி வந்தோம் ஐயப்பா, ஏட்டினிலே எழுத வைத்தாய் ஐயப்பா, எங்கள் பாட்டினிலே எழுந்து வந்தாய் ஐயப்பா. ஏட்டினிலே எழுத வைத்தாய் ஐயப்பா, எங்கள் பாட்டினிலே எழுந்து வந்தாய் ஐயப்பா. நாங்கள் பேட்டை துள்ளி ஆடும்போது ஐயப்பா, பேட்டை துள்ளி ஆடும்போது ஐயப்பா, நீ ஆட்டம் ஆடி வந்திடுவாய் ஐயப்பா. காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா, உன்னை காண நாங்கள் ஓடி வந்தோம் ஐயப்பா.
Wow wow wow, super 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 super. இப்பதான் தெரியுது குப்புசாமி சார் ஏன் எவ்வளவு எக்ஸைட் ஆனாரு, வைப் ஆனாருன்னு. அப்படியே எங்களுக்கும் அந்த வைபை உருவாக்கி கொடுத்துட்டீங்க.
Thank you so much, thank you so much,
Super super super. Team சார்பா நாங்க வந்து விஷ் பண்ணிக்கிறோம்.
thank you so much, thank you so much.
Okay, இந்த மாதிரி நிகழ்ச்சியில இன்னைக்கு அவரை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு அவரை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். யார் போவாங்க?